தோழர் வணக்கம்.
வணக்கம்.
சாகர்மாலா, நிதி ஆயோக், ஹைட்ரோ கார்பன், ஓக்கி புயல், மீனவர் பாதுகாப்பு, துப்புரவு தொழிலாளர் பாதுகாப்பு போன்ற தமிழர் நிலம் சார்ந்த, தமிழர் உரிமை சார்ந்த பல விடயங்களை அதன் தமிழக மக்களுக்காக சிறப்பு விழிப்புணர்வை தமிழர் ஆய்வுக்கூடம் மூலம் எடுத்துரைத்து வந்திருக்கிறீர்கள். தற்போது தமிழ் மீட்சி, பழந்தமிழ் மீட்சி என்று திசை மாறியிருப்பதற்கான காரணம் என்ன?
திசையெல்லாம் மாறல தோழர். வந்து தமிழர் ஆய்வுக்கூடத்தோட பணி வந்து எப்போதும் போல அதே திசையில போயிட்டா தான் இருக்கும். அது இல்லாம இப்ப நாங்க மீட்சி அப்படின்னு பேசுறது வந்து தமிழர்களோட நிலம் சார்ந்து, இனம் சார்ந்து மட்டுமல்லாமல் மொழி சார்ந்தும் நாங்க பேசணும்னு ஆசைப்படுறோம். மொழி சார்ந்துன்னா எப்போதும் மொழியை அணுகிறவங்க அதன் பெருமைகளை மட்டும் அணுகிவிட்டு அதை கடந்து செல்வது போல நாமும் சென்று விடக்கூடாது. அந்த மொழியை இனி வரும் அனைத்து தலைமுறைகளுமே கடத்தி செல்வதற்கான இடத்துக்கு நகர்த்தணுங்கிறதுனால தான் பழந்தமிழ் மீட்சிங்கிறோம். பழந்தமிழ் மீட்சி அப்படின்னா நடைமுறையிலிருந்து நமக்கு தெரிந்தவரை உள்ள தமிழை மீட்டெடுத்து இந்த டிஜிட்டல் உலகத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு விருப்பம். ஆஹ் அது மிகவும் சுலபம் அப்படின்னு நம்புறோம்.
தமிழ் மீட்சியில் எதை செய்ய போகிறீர்கள்?
தமிழ் மீட்சியை நாங்கள் முதலாக தொடங்குனது வந்து நாங்கள் ரோபோட்டிக்ஸை பற்றியான ஒரு ஆய்வுல இருக்கும்போது அந்த மிஷின் லாங்குவேஜை பார்த்தோம். மிஷின் லாங்குவேஜை பார்க்கும்போது அது எவ்வளவு சுலபமாக ஒரு மொழியை கத்துக்குது, அதோட நுண்ணறிவை பற்றி படிக்கும்போது ஆச்சரியமா இருந்தது. அப்படிங்கும்போது இந்த மொழி மீட்சியில பழமையா எதையாவது ரிட்ரைவ் பண்ண முடியுமா, அதை திரும்ப அதுக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா அது என்று வாழும் அப்படின்னு எதை எடுக்கலாம்னு பார்க்கும்போது பிரம்மி எழுத்துக்கள், அதாவது தமிழ் பிரம்மி எழுத்துக்கள், தமிழி எனக்கூடிய பழைய தமிழர்களுடைய எழுத்துக்கள், அதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருட வரலாறு இருக்கு. அந்த எழுத்தை கொண்டு வந்துடலாம். ஏன்னா அது முற்றிலும் இப்ப நடைமுறையில இல்லை, பல பேருக்கு இது தமிழ் எழுத்தாங்கிறது வந்து ஆச்சரியமா இருக்கும். அதை கொண்டு வந்துடலாம். அது ஒரே ஒரு ஸ்கிரிப்ட் தான், ஒரு ஸ்கிரிப்ட் தான். தமிழை அந்த ஸ்கிரிப்ட் ஆல்பபெட் மட்டும் மாத்துறது, எழுத்தை மட்டும் மாத்துறது தான். அது செஞ்சிடலாம், மிக சுலபா செஞ்சிடலான்ட்டு அதில் தான் நாங்கள் தொடங்குறோம். அப்படி தொடங்கும் போது இந்த துறையை நாங்கள் பார்க்கும்போது இதுல வந்து முழு உருவத்திலையுமே இதை செஞ்சிடலாம், ஒரு சிறிய முயற்சி செஞ்சா இந்த முழு உருவத்திலையும் செஞ்சிடலான்ட்டு தமிழையே முதலாக எடுத்து இந்த தமிழ் முயற்சியில பல விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்படுறோம். முதல் கட்டமாக தமிழை தான் நாங்கள் மீட்டெடுக்கிறோம்.
ஏன் இந்த தமிழ் மீட்சி?
தமிழ் மீட்சியை நாங்க அவசியம்னு அது ஒரு அழகாகவும் பார்க்கறதுக்கு காரணம், அந்த எழுத்துக்கள் வந்து இப்ப நடைமுறையில உள்ள முழுமை பெற்ற எழுத்துக்கள் மாதிரி இல்லாம அது ரொம்ப மினிமலிஸ்டிக், ரொம்ப ஷார்ப்பான ஒரு எழுத்துக்களா இருக்குது. ரேக்கு ஒரே ஒரு கோடு தான். அந்த எழுத்துக்களை பார்க்கும்போது ஒரு காலம் அந்த எழுத்துக்களை பயன்படுத்தியிருந்தா நடைமுறையில புத்தகங்கள் ஒரு புத்தகம் நம்ம அச்சுனா அந்த பாதி அச்சு தான் அது தேவைப்பட்டிருக்கும், அதுக்கான மை தேவைப்படா பாதி மை தான் தேவைப்பட்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துச்சு. ஆனா மொழி தன்னை வளர்ச்சி அடைஞ்சு அதோட உருவத்தை வரும்போது புதிய எழுத்துக்களை நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஆனா அந்த பழைய எழுத்துக்களை மீட்டெடுக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, ஆஹ் இயேசுநாதர் பேசிய அராமிக் மொழி வந்து வழக்கத்துல இல்லவே இல்லை, யாருக்கும் தெரியவே தெரியாது. அந்த மொழியை இவங்க டிஜிட்டல் உலகத்துல மீட்டு எடுத்துட்டு வந்தாங்க. இன்றைக்கு அந்த மொழி உயிரோடு இருக்கு. எந்த மொழியையும் அராமிக்கு மாத்தலாம், அராமிக்கிலிருந்து எந்த மொழிக்கும் மொழிபெயர்க்கலாம். அப்படி செய்யும் போது பழைய தமிழ் எழுத்துக்கள், பழைய பெருமைகள் உள்ள நம்மளுடைய நம்மள்ட்ட கைவசம் உள்ள உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த அதாவது ப்ரூஃபா எல்லாமே இருக்கக்கூடியதை மீண்டும் உயிர் பெற வைக்கிற முயற்சியில தான் இது நாங்கள் ஒரு தொடர்ச்சியாக தொடங்குறோம். இது ஒரு அழகான விடயமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
உதாரணமா இப்ப பழம் நடைமுறையில் இப்ப ஒரு ஒரு எழுத்துரு இருக்கு, ஒரு முழுமை பெற்ற ஒரு எழுத்து வடிவம் இருக்கு நம்மள்ட்ட. ஏன் வந்து ஒரு பழைய எழுத்துருவுக்கு, ஒரு பழைய தமிழ் எழுத்து வடிவுக்கு நம்ம இப்ப போக வேண்டிய சூழல் வந்திருக்கு?
இது இது நிறைய பேர் இந்த கேள்வி, நாங்கள் இந்த கேம்பெயின் தமிழி சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருந்தது. அதனால புதிய எழுத்துக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. மொழியை அழிக்கிறது வந்து அரசு வந்து நமக்கு நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். மொழி எல்லா துறையிலும் நீக்கிக்கிட்டு அழிச்சுக்கிட்டு வரதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அதை நம்மளும் அதை அழிக்கும்னு நினைக்கவே மாட்டோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இறந்த ஒன்றுக்கு உயிர் பெறணும்னு நினைக்கிறோம். அதாவது ஒரு பாட்டனுக்கு உயிர் பெறதுனால வேற வந்து சாக போறதில்ல, இறந்த இதுக்கு உயிர் பெறணும்னு நினைக்கிறோம். ஒரு உதாரணமாக நம்ம எத்தனை ஆடைகள் வேணுமா அணிந்தாலும், ஜீன்ஸ் டிஷர்ட் நம்ம எப்படி இருந்தாலும் நமக்கு பழைய பாரம்பரியத்துல வேஷ்டி கட்டியிருக்கிறோம் அப்படின்னு ஒண்ணு நமக்கு தெரியும் போது அதனை நெய்து எனது அலமாரியிலாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதை ஒரு மியூசியத்துல போய் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். அது எங்களோட இருக்கணும். அதை வந்து நான் ஏதோ எங்க கல்யாணத்துக்கோ ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு நான் அதை உடுத்த ஆசைப்படுவேன். வருடத்துக்கு ஒரு முறையாக உடுத்த ஆசைப்படுவேன். அப்படி எங்களுக்குள்ள எல்லா பொதுமக்கள்கிட்டையும் அது வந்துடணும். அதை எடுத்து பயன்படுத்துறது அவரவர் விருப்பம். அது எப்படி வேணா செய்து கொள்ளட்டும். அதுதான் அந்த இடத்துக்கு நாங்கள் வரோம்.
இப்ப இந்த பழந்தமிழ் எழுத்துக்களை எங்க பயன்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க?
பல தமிழ் எழுத்துக்களை ஒரு ஒரு டிசைனர் ஒரு ஆர்டிஸ்டிக் வியூல பார்த்தோம்னா அவங்க எதுல வேணா பயன்படுத்தலாம். லோகோல யூஸ் பண்ணலாம், பச்சை குத்தலாம், எந்த ஒரு ஆர்டிஸ்டிக் ஃபார்ம்லையும் பண்ணலாம், கையெழுத்துக்கள் போடலாம். ஏன் ரகசியமா ரெண்டு பேர் பேச கூட பேசலாம், டப்புனு யாருக்கும் புரியாது என்ன எழுத்து எழுதுறாங்க அப்படின்னு. அது வந்து சமஸ்கிருதையே வந்து சமஸ்கிருத மொழியே வந்து ரகசிய பாஷைன்னு சொல்லுவாங்க. அது நம்மள்ட்ட இன்னொரு ஸ்கிரிப்டை அப்படி பயன்படுத்தலாம். அது மிக சுலபமும் கூட. நம்மள மாதிரி தமிழ் கொஞ்சம் தெரிஞ்சவங்க அதை வந்து இரு ஓரிரு நாட்களாகவே அந்த ஸ்கிரிப்டை படிச்சிடலாம். ஸோ அது மிகவும் சுலபம், அது சாத்தியம்.
சமீப காலமா உங்களுடைய முகநூலில் பார்க்கிறேன், அதாவது தமிழை கணினிக்கு கற்பிப்போம், அதுல எதை எதை நீங்க குறிப்பா உணர்த்த?
ம் இந்த தமிழி மீட்சியில தொடங்கும் போது நம்ம மிஷின் லாங்குவேஜ் படிக்கும் போதே எங்களுக்கு இந்த எண்ணம் தோன்றும்னு தொடங்குறோம். அந்த மிஷின் லாங்குவேஜ் படிக்கும்போது இந்த மிஷினுக்கு தெரிந்த மொழிகளை பார்க்கும்போது கல்வி தமிழ் இல்லை, அதுல ரொம்ப பின்தங்கிய நிலைகள் தமிழ் இருக்கு. ஆனா நமக்கு நல்லாவே தெரியும், இணையதளத்துல தமிழ் வரும்போது தமிழ் வந்து மிகவும் வேகமாக வந்துருச்சு. இந்திய மொழிகளே முதலில் இணையத்தை ஆக்கிரம ஆக்கிரமிப்படுத்துதான் அதிக மக்கள் இன்றளவும் பயன்படுத்துறது தமிழ் தான் சொன்னாங்க. அப்படி இருக்கக்கூடிய டிஜிட்டல் வேர்ல்டுல உள்ள இருக்கிற தமிழ் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு அந்த கணினியின் தன்னறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த விடயத்துல இது ரொம்ப பின்தங்கிய நிலைமையில இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் அதுக்கு நம்ம கொண்டு போகணும், அதை பயிற்றுவிக்கணும் அப்படின்னு ஒரு இதுல வந்து நிறைய ப்ராசஸ் நான் ஒரு நாலஞ்சு பிரிவாக பிரிச்சு வச்சிருக்கோம். முதல் எழுத்துக்களை கொண்டு வருது, அதற்கு பிறகு மற்றதை செயல்படுறது, பொருளாதார உதவி வந்து மற்ற செயல்படுறது திட்டமிட்டு.
கணினி தன்னறிவு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு என்ன?
அது ரொம்ப ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதை பத்தி பேசணும்னா அதை தனி காணொலியாக போடலாம். இருந்தாலும் ஒரு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு காலம் வரை கணினிக்கு நம்ம தான் வந்து ப்ரோக்ராம் எழுதுவோம். நீ இப்படி செய்யணும், அதாவது ஏ சரி என்றால் இதை செய்யணும், தவறு என்றால் இதை செய்யணுங்கிற மாதிரியான ப்ரோக்ராம் எழுதுவோம். இப்பொழுது அந்த கணினி தன்னை தானே ப்ரோக்ராம் எழுதக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போ அதுக்கு யோசிக்கும் திறமை வந்துருச்சு. அதுக்கு வந்து சொல்லு சொல்ற வேலையை செய்யணும்னு கிடையாது, தான் என்ன செய்யணும்னு தீர்மானிக்கக்கூடிய டிசிஷன் மேக்கிங் யோசிக்கக்கூடிய திறமை வந்துருச்சு. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இது ஒரு பழைய காலம் தான். செஸ் பிளே பண்றதுக்கு வந்து கணினி சொல்லிக் கொடுக்குறாங்க, அதுக்கு உடனே சொல்லிக் கொடுப்பாங்க, ரொம்ப ஈஸி, சின்ன சின்ன ஒரு அல்காரிதம் தான். அதுக்கு பிறகு ஒரு வாரம் அது கூட விளையாண்ட பிறகு அது புரிஞ்சுது, இந்த விளையாட்டை இப்படிதான் விளையாடணும். அதுக்கு பிறகு அதை யாரும் ஜெயிக்க முடியும். அப்படிங்கும்போது ஒரு கணினி தன்னை தானே அதை வந்து டெவலப் பண்ணிக்கல. அந்த இடத்துக்கு தமிழை கொண்டுட்டு போய் நம்ம கொடுக்கும்போது அது வேற லெவல்ல அதை அணுகும் அப்படின்னு நினைக்கிறோம். அது அவுட்புட் ஒன்றும் தெரியாது, ரொம்ப ஈகரா வெயிட் பண்றோம். அதுதான் நம்ம கணினி நுண்ணறிவு அப்படின்னு சொல்றது வந்து தன்னை தானே அது வ- வளர்த்துக்கிறது. அது சொல்லித்தரவா இப்படிதான் செய்யணும்னு சொல்லிருந்தா அது மற்ற பாசிபிலிட்டிஸ் அதுவே டெவலப் பண்ணும்.
கணினிக்கு எப்படி தமிழை கத்துக்கிறது?
தமிழ் கணினிக்கு தமிழ் கத்துறது வந்து பெருநிறுவனம் செய்யுது. இப்போ வந்து தமிழை வந்து புத்தகம் வச்சு நம்ம முதலை வளர்த்தப்பெல்லாம் இருந்தாலும் இந்திய அளவு தமிழை வளர்த்தோம்னா கிடையாது கிடையாது. அதை வந்து பள்ளிகள்ல அழிச்சாச்சு, அரசு பள்ளிகள்ல வந்து ஆங்கிலம் வரப்போகுது, எல்லாத்துலயும் தமிழை ஒரு ஒரு படிநிலையில யாதொரு ஒரு அதிகாரம் இருக்கும் அழித்து கொண்டே வர நம்ம கண்கூடா பார்க்கிறோம். இப்போ வந்து கணினிக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னா, கூகுள் போன்ற நிறுவனங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம டிரான்ஸ்லேஷன் எல்லாத்தையும் பார்க்கறது வந்து நம்ம ஒர்க் பண்றது வந்து அந்த கூகுள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரூவ் பண்ணி அது தன்னை தானே கற்றுக்கிட்டு வருது. இப்ப அதுக்கு எப்படி கற்பிக்கிறது அப்படின்னா அதுக்கு நம்ம பேசணும். இப்ப நாங்க கொஞ்ச நாளாவே அதை எப்படி அதை செய்யலாம் அப்படின்னு வரையறை செஞ்சு வச்சிருக்கோம். அது ஒரு நான்கு படிநிலையில வச்சிருக்கோம். அது ஒரு சுருக்கமா சொல்லணும்னா டிரான்ஸ்லேட் அதுக்கு போயிட்டு முதல்ல உங்கள்கிட்ட ஒரு ஒரு ஆங்கில கட்டுரையை, ஒரு துறை சார்ந்த ஒரு இன்ஜினியர் அப்படின்னா உங்க துறை சார்ந்த ஆங்கில கட்டுரையை அதை போய் டிரான்ஸ்லேஷன் போய் கேட்கணும். கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல முதல் படி. அப்படி கேட்கும் போது அது தவறா மொழிபெயர்க்கும் போது இது தவிர இம்ப்ரூவ் டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிற ஒரு இடத்துல போயிட்டு இதை இப்படி மாற்றி அமைக்கலாம் ஒரு இன்புட் கொடுக்கணும். இவங்க மொழியை தெரிந்தவர் நம்ம தான் செய்ய முடியும், எல்லாராலும் செய்ய முடியும். மொழி தெரிந்த கற்றறிந்த பல பேர் நம்மளால எத்தனை பேர் இருக்கிறோம். மொழி ஆராய்ச்சியாளர் கிடையாது, டெக்னிக்கல் பீப்புள்ஸ். இது நம்ம எல்லாருமே அதை வந்து இம்ப்ரூவ் சஜஷன் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அதே கூகுள் இன்னொரு கம்யூனிட்டி வச்சுக்கிறாங்க. அந்த கம்யூனிட்டியில இப்படி சஜஷன் கொடுக்கறது சரியா தவறான்னு செக் பண்றாங்க. அப்போ ஒரு ஒரு வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொன்ன பிறகு அது ஒரு நூறு பேர் போய் கேட்குது அந்த கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில நூறு பேர் வந்து அதுல எண்பது பேர் இதுதான் சரி அப்படின்னு சொல்லும்போது அந்த எண்பது பேர் சொன்ன சரியை எடுத்துக்கு. அப்போ அவன் வந்து சரியா தவறான்னு பாக்குறதுக்கு இன்னொரு பதிவு வச்சிருக்கான். முதல்ல டிரான்ஸ்லேட் பண்றோம், அப்புறம் கம்யூனிட்டிக்குள்ள போயிட்டு இந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம் கிடையாது. அந்த அந்த இதுல அந்த கணினி நுண்ணியை பொறுத்த வரைக்கும் வாக்கியத்துக்கான அர்த்தம். நீங்க வந்து ஒரு ஃபுல் சென்டென்ஸ் மொழி எப்படி பிறக்கிறது, இந்த வார்த்தை முன்னாடி வந்தா பின்னாடி வந்தா எப்படி மொழி பிறக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தோம்னா அது தன்னை தானே டெவலப் பண்ணும். ஸோ நம்ம எவ்வளவு தூரம் அதோட தொடர்பு இருக்கணுமோ அவ்வளவு தூரம் இந்த மொழி அறிவு அதுக்கு மிக வேகமா வரும்னு நினைக்கிறோம். அதை பல திட்டங்களா வச்சிருக்கோம். ஒரு செயலியை செய்து அந்த செயலி மூலம் இதை போட்டுக்கலாம்.
இத இதுவரைக்கும் யாரும் செய்யலையா?
இது அப்படி கிடையாது.
தமிழை
எந்த ஒரு செயலும் நாங்க செய்ததும் சரி, நாங்க தான் முதல்ல செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கே நாங்க வர விரும்பல. அது வந்து ஏதோ ஒரு இன்ஃபுளுன்ஸா இருக்கலாம், அது ஏதோ ஒரு இதுல இருந்து நாங்க தொடர்ந்து கொண்டு வரோம். இந்த மொழியை வந்து தமிழை மீட்டெடுக்கலாம் அப்படி என்ன வந்து பார்த்தா நான் தமிழையை பார்க்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு பிறகு பார்க்கும்போது அதற்காக தன் வாழ்க்கையே முழுக்க அர்ப்பணிச்ச பல பேரை பார்க்கறேன். எழுபது மலை எண்பது மலை ஏறி ஏழா இறங்கி படிச்ச மக்கள்லாம் பார்க்கறாங்க. அந்த எழுத்துக்களை வடிவமைச்ச ஒருத்தவர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், ஒன்பது வருடம் கழிச்சு எனக்கு முதல் முதல் அங்கீகாரம் மட்டும் தான் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதற்காக பல பேர் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டு இருக்காங்க. நம்ம என்ன செய்யணும், அதை எல்லாத்தையும் ஒருமைப்படுத்தி, அந்த ஒருமைப்படுத்தி எளிமைப்படுத்தி பொதுமைப்படுத்துற வேலையை மட்டும் தான் நாங்கள் செய்யணும். அதுதான் வந்து எங்க பணியை நினைக்கிறோம். அது செஞ்சுட்டோம்னா இது it will live அதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன்.
இப்ப இந்த மாதிரி இந்த பணிக்கு எத்தனை ஆண்டு காலம் எடுக்கும்னு நினைக்கிறீங்க?
நம்மளோட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நம்ம சொல்லக்கூடிய இந்த விடயங்களை கணினிக்குள்ள நீங்க கொண்டு வர்றதுக்கு ஒரு வருடம் கூட ஆகாதுங்கிறது என்னோட கருத்து. மூணு மாதத்துல கூட செய்ய முடியும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதுக்கு பெரும்பாலான மக்கள் இதை வந்து எடுத்து செய்யணும். அதை ப்ரொடக்டிவா ஒரு மூணு மாதத்தை செய்ய முடியும் நினைக்கக்கூடியதை வந்து ஒரு வருடம் அப்படின்னு நான் அதிகபட்சமாக சொல்றேன். அதுதான் செய்யணும். உதாரணத்துக்கு ஒரு சொல்லோட அர்த்தத்தை வந்து டிக்ஷனரி மட்டும் கொடுக்கறது கிடையாது, நம்ம வாக்கியத்தோட அர்த்தத்தை சொல்றோம். இது எல்லாத்துக்கும் பல ஸ்டெப் முன்னாடி போய் பார்த்தா நம்ம மொழியில பாவாணர் ஐயா வந்து அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, தமிழ் சொற்பத்தியல் அப்படின்னு ஒரு அகராதி எழுதியிருக்காரு. அவர் பாதி வரைக்கும் அவர் தொடர்ந்தார், பிறகு மற்றவர் தொடர்ந்தாங்க. அது பல பாகங்களாக எழுதிருந்துச்சு. அது வந்து கிட்டத்தட்ட ப பதிமூணாயிரத்தி நானூறு பக்கங்கள். அது என்னன்னா டிக்ஷனரி கிடையாது, ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் மட்டும் கிடையாது, அந்த வார்த்தை எங்கிருந்து பிறந்தது, அதை எப்படி பயன்படுத்துகிறது, இது எல்லாமே இருக்கு.
அதாவது அந்த வேர் சொல்
வேறு. அப்போ இப்ப தொல்காப்பிய காப்பியத்துல வந்து அதோட சத்தம் இருக்கு. இங்க வரும்போது இந்த சத்தம் முதல் எழுத்து மைய எழுத்து கடைசியில வரும்போது ஒரே வார்த்தை எப்படி வருது அப்படின்ட்டு இருக்கு. இந்த பாலே நம்ம வந்து பா பா பான்னு ஹிந்தியில சொல்ற மாதிரியே இல்லாம தமிழ்லயே வந்து இடத்துக்கு ஏற்ப அந்த ஒலி மாறுறது வந்து நம்ம வர ரொம்ப கிளியரா டிஃபைன் பண்ணி நம்மளோட வரலாற்றுல இன்னைய லெவலுக்கு எல்லாமே மிக தெளிவா இருக்கு. இதை கணினிக்கு சொல்லிக் கொடுத்தோம்னா முழுமை பெற்றுடும். நம்ம பெருசா செய்யவே வேணாம், நம்ம ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணி புதுசா கண்டுபிடிச்சு போயிட்டு வேணாம். நம் முன்னோர்கள் இதனை செய்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதை எடுத்து கணினிக்கு சொல்லி கொடுத்தா ஒரே ஒரு இடத்துல ஒரு சொல்லி கொடுத்தாலும் உலகத்துல அனைத்து கணினிக்கு தெரிஞ்சிடும். அதான் கணினி முன்னேறி இருக்கு. அதுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளோட அடுத்த தலைமுறைகள் தமிழ் படிக்கணும்னு நினைச்சா அவங்க குறுகிய காலத்துல கற்றுக்கலாம்.
இது இது எப்படி செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
இதை வந்து ஒரு அதோட ஃபங்க்ஷனாலிட்டி ஃபுல்லாவே நாங்கள் டிஃபைன் பண்ணிட்டோம். இதை வந்து எப்படியெல்லாம் கொண்டுட்டு போனா இது எல்லா மக்களுக்கும் போகும் அப்படிங்கிறத இப்போதைக்கு மக்கள் எல்லாரும் எளிதாக பயன்படுத்தக்கூடிய கைபேசியில ஒரு செயலி மூலியமாக தான் செய்யலாம்னு இருக்கோம். அதற்கான வேலை போயிட்டு இருக்கு. முழு முழு ஓரளவுக்கு ஸ்ட்ரக்சர் வந்துட்டு மிக அழகா வந்துருக்கு. அது வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட அனைத்து தமிழ் மக்கள் கையிலையும் அந்த செயலி இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
அப்ப இதை செய்ய வேணும்னு நீங்க ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு பொருளாதார தேவை தேவை இருக்கும்ல, அதை இப்போ அதை எப்படி நீங்க சமாளிக்கல நினைக்கிறீங்க?
இல்ல, பொதுவா நம்மளோட தமிழராய கூடத்துல யார்ட்டையும் பொருளாதாரத்துக்கு நாங்க நின்றவர்களுக்கு சிறு சிறு இதை வந்து நாங்களே போட்டு தான் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பொருட்செலவை பார்க்கும்போது சற்று கொஞ்சம் பெருசா வரும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் அதற்கான வரையறை பெருசா இருக்கு, அது அப்பதான் முழுமையா இருக்கும். அதற்கு பொருட்செலவு இருக்குன்னு நினைக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செய்ய பார்ப்போம். எங்களால் முடியல அப்படின்னா கூட்டாஞ்சோறு வந்து எல்லாரும் விளையாடும் போது நண்பர்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி செஞ்ச மாதிரி இதை வந்து ஒரு சோறுக்கு செஞ்சது, விளையாட்டு சோறு செஞ்சதுக்கு வரலாற்று செய்ய முடியாதான்னு நினைக்கிறோம். கண்டிப்பா எங்களால் முடியாட்டியும் எல்லாத்தையும் நம்ம நண்பர்கள்ட்ட, நம்மளை நம்பக்கூடிய நண்பர்கள்ட்ட வாங்கி இதை ஒரு முழு பெற வச்சுக்கணும்னு நம்புறோம். கண்டிப்பா செய்வோம்.
கண்டிப்பா. இல்ல, பழந்தமிழ் மீட்சி, தமிழை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு சொல்லி இந்த இப்படியான பல வேலை திட்டங்கள் இப்போ முன்னெடுத்திருக்கீங்க. இந்த பணி எல்லவும் உங்களோட பணி சிறக்கும். தமிழர்கள் எங்கள் சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
நன்றி சார்.